அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட தனுசு ராசிக்காரங்க போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களாக இருக்கிறாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட தனுசு ராசிக்காரன்பர்களே எல்லாரும் நலமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க தனுசு ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது உங்க வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது உங்களுடைய மனக்குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கப் போகுது பணம் சம்பந்தமான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது குடும்ப உறவுகள் வழுபடப் போகுது காதல் விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகுது குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்பட போகுது உங்க கையில் பணப்புழக்கம் அதிக லெவலில் இருக்க போகுதுங்க இந்த வீடியோ பதிவு முழுமையாக தனுசு ராசிக்காரர்களுக்கானதுங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்கழி மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோங்க நீங்கள் நல்லதை ஈர்க்கும் மனிதனாக இருக்கிறதுனால இந்த பதிவுகள் உங்களை நோக்கி வருதுங்க மார்கழி மாதத்தை உங்களுக்கு ஏற்ற மாதமாக நீங்க மாத்திக்கலாங்க கிரக நிலைகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் இதை எப்படி உங்களுக்கு சாதகமா மாத்திக்கொள்ளலாம் கொள்ளலாம் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா தெரிஞ்சுக்க போறோங்க உலகத்துல ரெண்டு வகையான மனிதர்கள் இருக்கிறாங்க ஒரு வட்டம் தன்னை தானே நெகட்டிவா நினைத்து புலம்பிக் கொண்டே இருப்பாங்க இன்னொரு வட்டம் நல்லதையே நினைத்து நல்லதையே ஈர்க்கும் மனிதர்கள் இந்த வட்டத்திலிருந்து அந்த வட்டத்துக்கு மாறும்போது நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும் நல்ல அதிர்வலைகளை ஈர்க்கும் மனிதர்களுடன் பழகுங்க உங்கள் சிந்தனைகள் மாறும் நல்லதை நீங்க ஈர்ப்பீங்க உங்கள் வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும் மாதங்களில் சிறந்த மாதம் மார்கழி மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கமும் இந்த மாதத்தில் அடங்குங்க மார்கழியே தெய்வங்களின் மாதம் என்று சொல்லுவாங்க உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் இந்த மாதத்தில் நீங்க வேண்டுனீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்குங்க ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால கடந்த கால கஷ்டங்களை தீர்ப்பதற்கான சில சிந்தனைகள் தோன்றும் நேரம் காலம் நல்லா இருக்கணும்னு தெரிஞ்சாலும் ரியல் லைஃப்ல எதுவும் நடக்கலையே என்று நினைக்க வேண்டாம் கிரகங்களை மட்டும் கவனிக்காம உங்களை நீங்களே கவனியுங்க ஜாதகத்தில நல்ல அமைப்புகள் இருந்தாலும் நீங்கள் முயற்சி செய்தால் மட்டுமே அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் நல்லதை தேடுங்கள் நல்ல மனிதர்களை பாருங்கள் கடவுள் கொடுத்த ஒவ்வொரு நொடியும் நல்ல நேரமாக நீங்க பார்க்கணுங்க இந்த மார்கழி மாதத்தில் நிறைய நல்லதை தேடுங்க நல்ல மனிதர்களை பாருங்க கிரக நிலைகள் சரியில்லை என்று புலம்பாதீங்க கடவுள் கொடுத்த ஒவ்வொரு நொடியும் நல்ல நேரமாகவே பாருங்க நல்ல எண்ணங்களை விதித்து கொண்டே இருங்க வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கு நல்ல வார்த்தைகளை பேசுங்க அவச குணமா எதையும் நீங்க பேச வேண்டாங்க ஜாதக பலன்களை மட்டும் பார்த்துட்டு அதற்கான முடிவுகளை எடுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நடைமுறையில் யோசிக்க வேண்டிய விஷயங்களும் நிறைய இருக்கு கஷ்டப்படும் ஒவ்வொரு காலமும் உங்கள் மனதில் இழக்கூடிய சந்தேகங்களும் பயங்களும் கவலைகளும் உங்கள் கண்ணை மறைத்திடும் உங்களுக்கு எதுவுமே நல்லதே இல்லைன்னு உங்களையே நம்ப வச்சிரும் தனுசு ராசிக்காரர்களுக்கு கடல் கடந்து வேலைக்காக போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் கணினி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு புதிய சிந்தனைகள் உருவாகும் வியாழக்கிழமை தோறும் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்பவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும் நல்லதை விதைத்தால் அது உங்களுக்கு திரும்ப நல்லது கொடுக்காமல் போகாது நீங்கள் நல்லா இருக்கிறது பிடிக்காதவர்கள் நிறைய பேர் இருக்கலாம் ஆனால் நீங்கள் நல்லதை பெறுவதை எவராலும் தடுக்க முடியாது உங்களிடம் உள்ள நல்ல அதிர்வலைகள் ஸ்ட்ராங்காக இருக்கணும் இந்த பதிவை தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்கும் நீங்க ஷேர் செய்யணுங்க இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தனுடைய முடிவும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறனுடைய ஆரம்பமும் இந்த மார்கழி தான் அடங்குது இந்த மாதம் உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கான அனைத்து வழிகளும் அமைய வேண்டுமென்றெல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் நிறைவேறுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடி கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்களை வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க குடும்பத்தின் மீது அதிக அக்கறை கொண்டவர்களாகவும் தன்னம்பிக்கையுடையவர்களாகவும் இருப்பாங்க இவங்க புத்திசாலிகளாகவும் எந்த வேலையையும் பார்த்தவுடன் செய்யக்கூடிய திறன் படைத்தவர்களாகவும் இருப்பாங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய அதிசாரமான குரு பகவானுடைய உச்சமான கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்கலாங்க ஜாதகத்துல குரு பகவான் எப்படி இருக்கிறார் நீங்க என்ன லக்கணத்துல பிறந்தீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பலன்கள் மாறுபடுங்க குரு பகவான் தோஷத்தை நீக்கக்கூடிய கிரகங்க தனுசு ராசிக்காரர்கள் எட்டாம் இடத்தில் குரு செல்வதால் பயப்பட தேவையில்லை உங்க வாழ்க்கையில் நல்லது தான் நடக்கும் குரு புனர்பூச நட்சத்திரத்தில் செல்வதால் கெட்டது நடக்காது தசாபுத்தி நல்லா இருந்தா நகை பணம் பொன் பொருள் ஒழுக்கம் எல்லாமே நல்லா இருக்கும் வீடு இடம் பூமி வாங்குவது குடும்பத்தை எப்படி பார்ப்பது எல்லாமே குருதான் முடிவு செய்வார் ஏற்கனவே ஏழாம் இடத்தில் குரு இருந்ததால் மார்ச் மே ஜூன் ஜூலை மாதங்களில் வருமானம் பொருளாதாரம் கோர்ட் கேஸ் வேலை தொழில் போன்றவற்றில தடைகள் தாமதங்கள் அவமானங்கள் ஏற்பட்டிருக்கலாம் கடன் பகை பொருளாதார பிரச்சனை நண்பர்கள் எதிரியாவது மருத்துவ செலவுகள் திருமண தடை போன்ற பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் ஆனால் இப்போது குரு சுயசாரம் வாங்கி இரண்டாம் இடத்தை பார்ப்பதால வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் குரு பெயர்ச்சியால நகை பணம் சேமிப்பு வருமானம் அதிகரிக்கும் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் வெளிநாட்டுல வேலை செய்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் வீடு கட்ட ஆரம்பிக்கலாம் பூமி பூஜை போடலாம் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும் தொழில் தொடங்க நல்ல நேரங்க பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு தடைகள் நீங்கும் நெருப்பு சார்ந்த வேலை கமிஷன் வியாபாரம் எலக்ட்ரிக்கல் மருத்துவத்துறை ட்ரைலரிங் வேலை ஷேர் மார்க்கெட்டிங் ஆசிரியர் வேலை போன்றவை நன்றாக இருக்குங்க லாட்சி எடுப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குலம் தலைக்கும் முதல்ல குல தெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லனா கூட பரவாயில்லை அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்துருங்க அந்த வெளிச்சம் உங்கள வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சி போயிருங்க சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்புடன் செயல்படும் தனுசு ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான பலன்கள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுதுங்க இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது துங்க எதிர்பார்த்த காரியங்கள் மனசுக்கு திருப்தி அளிக்கும் விதத்தில் நடந்து முடியும் கடன் சுமை குறையும் எதிர்ப்புகள் அகலும் எதையும் ஒரு முறைக்கு பலமுறை யோசிச்சு செய்வீங்க யாருக்காவது உத்தரவாதம் தரும்போது கவனமா இருக்கிறது நல்லது சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபட வேண்டியிருக்கும் தொழில் வியாபாரத்தில் கடுமையான முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்த லாபம் வந்து சேரும் போட்டிகள் குறையும் புதிய வாடிக்கையாளர்களால் திருப்தி ஏற்படும் கடன் தொல்லைகள் குறையும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவிகள் தாமதமாக கிடைக்கும் புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவும் எதிர்பாராமல் ஏற்படும் குடும்ப செலவை சமாளிக்க தேவையான பண உதவி கிடைக்கும் சுக்ரன் சஞ்சாரத்தால் உங்க வாழ்க்கையில நல்ல பலன்கள் எல்லாம் இந்த மாதம் ஏற்பட போகுதுங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும்போது கவனம் தேவைங்க எதையும் ஒருமுறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லதுங்க கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உற்சாகமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க புதிய பதவி அல்லது பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் சாதகமாக பயன்படுத்தி நீங்க வாழ்க்கையில முன்னேற போறீங்க குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் சூழ்நிலை வரப்போகுது மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெறுவீங்க பயணம் செல்ல நேரலாம் மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்க நேரலாம் பெரியவர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும் உடனிருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது ரகசியங்களை கையாளுவதில் கவனம் தேவை கல்வியில வெற்றி பெற ஆசிரியர்களின் ஆலோசனையை கேட்டு பயன் பெறுவது நல்லது முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்குங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறுங்க நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாதுங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நாம இந்த செயலை செஞ்சா நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னா நம்மள பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கிறாரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கிறாரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க திருமணமான தனுசு ராசிக்காரர்கள் விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை கொண்டவராய் இருக்கணும் வாக்குவாதங்கள் ஏற்படலாம் அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது ஆனா அதை நீங்க பொருட்படுத்தவும் கூடாது இந்த உலகத்துல நூறு சதவீதம் சரியான நபர்கள் யாருமே கிடையாது தவறு செய்யறது மனுஷனுடைய இயல்பு நீங்கள் பழகும் நபர்களிடம் கவனமாக நீங்கள் இருக்கணும் தேவையற்ற நபர்களுடைய வருகை இருக்கும் அவர்கள் உங்களிடம் உங்க பணத்தை பறிக்க பிளான் பண்ணுவாங்க பழகும் பழக்கம்னு எடுத்துக்கிட்டா தனுசு ராசிக்காரங்க அளவோடு இருந்தால் நல்லது அளவுக்கு மீறின அமிர்தமும் நஞ்சு தீபாவளி அன்றுக்கு மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யுங்க குல தெய்வ வழிபாடு உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க ராசி பலன்கள் மட்டுமில்லாம கிரக நிலைகள் கொடுக்கக்கூடிய பலனை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளணுங்க நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் தெரிந்து கொண்டு நல்லதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டுங்க கெட்டதாக இருந்தால் ஒதுங்கி கொள்ளணுங்க ஆரோக்கியம் ரீதியாக கொழுப்பு சம்பந்தப்பட்ட உணவுகளை நீங்க தவிர்க்கணும் மற்றவர்கள் உணவு சார்ந்து ஐடியா கொடுத்தா உங்கள் உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாத பொருட்களை நீங்க சாப்பிட வேண்டாம் சரிமான ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு நல்ல காய்கறிகள் கீரை வகைகள் சாப்பிடுங்க நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க வேலைக்கான நேரத்தை மட்டும் ஒதுக்கி மற்ற நேரங்களில் ஓய்விடுங்க அதிக நேரம் மொபைல் பார்க்காதீங்க தேவையற்ற நபர்களுடைய சகவாசத்தை ஒதுக்கிருங்க குரு பகவான் நல்லதையே கொடுத்தாலும் படிப்படியாக நிதானமாக பொறுமையாக தான் தருவாரு பழக்க வழக்கங்களில் கவனம் தேவை எப்போதும் விழிப்புணர்வோடு நீங்க இருக்கணும் உடனே நல்லது நடந்துடும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்க கூடாது பொருத்தார் பூமி ஆழ்வார் என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கான மந்திரம் அவசரப்பட்டு வாய் திறந்து விடாதீங்க அவசர முடிவுகள் எடுத்துடாதீங்க தீபாவளிக்கு பிறகு படிப்படியாக சில நல்ல மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்கு கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமைகள்ல முருகன் கோயிலுக்கு சென்று மனதார வழிபாடு செய்யுங்க பழனி கோயிலுக்கு அல்லது திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு குடும்பத்துடன் சென்று வாருங்க சரியான பலன்களை தெரிந்து கொள்ளுங்க பிரபஞ்ச ரகசியங்களையும் தெரிந்து கொள்ளுங்க உங்க வாழ்க்கையில நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றம் வரப்போகுது நீங்க என்னதான் உங்க வாழ்க்கைய தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க இந்த களி உலகத்துல எல்லாருமே நம்மள தேவைக்காக தாங்க பயன்படுத்துறாங்க தேவைக்காக தான் நம்மள பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாரா வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூத்துல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மள பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படிங்கிறதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படிங்கிறதுதான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்